குரு பகவானுக்கும் குபேரனுக்கும் உகந்த குபேர வியாழக்கிழமை, வைகாசி மாதத்தின் முதல் வியாழன். குபேர பகவானை நினைத்து குபேர தீபமேற்றுங்கள். குறைவில்லா செல்வம் உங்களை தேடி வர நெய்விளக்கேற்றுங்கள். லக்ஷ்மி குபேரர் படத்திற்கு பூஜை செய்வது சிறப்பு. அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து முற்றத்தில் பச்சரிசி கோலமிட்டு நிலைவாசலுக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அவலுடன் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். நாணயங்களால் அவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். கடன் பிரச்சனை தீர குபேர வழிபாடு அவசியம். துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து நெல்லிக்காயை வைத்து 108 முறை குபேர மந்திரங்களை உச்சரித்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடுங்கள். செல்வத்திற்கு அதிபதியான குபேரர் சிவபெருமானிடமிருந்து வரம் பெற்று வடதிசைக்கு அதிபதியானார். ஸ்வர்ண பைரவர் குபேரனுக்கு செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொடுத்தார். பண கஷ்டங்கள் தீர வியாழக்கிழமை என்று குபேர வழிபாடு செய்யுங்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் சொந்தக்கார.